தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு முன்னவே சொல்லியிருப்பேன். ஸோ 10/2/2025 அன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு பியரிஷாக இருந்துச்சு. ஸோ அதுக்கான சிக்னல் வந்துட்டு நமக்கு டேட்டாவை இன்புட் பண்ண சொல்லவே கிடச்சிருச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ட்ரேடு எடுத்திருந்தால் நமக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட் வந்துட்டு பியரிஷ் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 23,500 புட் ஆப்ஷன் நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ் எந்த இடத்துல இருந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 144 ரூபாயில் இருந்திருக்கும் இந்த இடத்துல. நம்மளோட எக்ஸிட் பார்த்தீங்கன்னா 174 ரூபா. அதாவது டார்கெட் பார்த்தீங்கன்னா 30 ரூபாவும் ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபாவும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஸ்டாப் லாஸ் அடிக்குதா டார்கெட் அடிக்கிறதா அப்படின்றது தான் வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா நம்மளோடது 5 ரூபாவாக இருக்குது. ஸோ மிகச்சின்ன ஒரு ஸ்டாப் லாஸ், அதை வச்சுக்கிட்டு நம்ம மிகப்பெரிய ஒரு லாபத்தை எதிர்பார்த்து இருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்ட்ராட்டஜியும் வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ட்ரேடில் பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட்டை நோக்கி மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்துட்டு எல்லா நாளும் வந்துட்டு பிக் பண்ண முடிய மாட்டேங்குது. மார்க்கெட்டோட மூமெண்ட்டை வேகமாக இருக்கிறதுனால ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கும் சரி நேற்றும் சரி. ஸோ கிடைக்கிற நாள் ஃபுல்லாக போடுறேன் நான். இந்த ட்ரேட் எக்ஸ்பெக்டன்சி ஃபாலோ பண்ணி, அதாவது ஸ்டாப் லாஸ் வந்துட்டு ரொம்ப மினிமலாகவும், அதாவது ஒரே மாதிரி இருக்கும். ஸ்டாப் லாஸ் வந்துட்டு நமக்கு மாறவே மாறாது. அதே மாதிரி வந்துட்டு டார்கெட் பார்த்திங்கன்னா நம்மளோடது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி 1:4 அல்லது 1:5 அதை வந்துட்டு வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஸோ 1:6 தான் நம்மளோட டார்கெட். 1:4 கிடைச்சா கூட சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸிட் ஆகிக்கலாம். ஸோ நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா 174 வந்துட்டு அச்சீவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ட்ரேடு மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கும் அப்படின்றது ஒரு அனலைஸ் பார்க்கலாம் வாங்க அந்த எக்ஸல் ஷீட்டை கொண்டு. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேடு 1:6 அப்படின்ற இதில் வந்துட்டு முடிச்சிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் 5 ரூபாவும் டார்கெட் வந்து 30 ரூபாவும் வச்சுருந்தேன். டார்கெட் வந்துட்டு அச்சீவ் ஆகிருக்குது. ஸோ 75 குவான்டிட்டி நாம் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2250 ரூபாய் லாபம் கிடச்சிருக்கும். அதே ஸ்டாப் லாஸ் அடிச்சிருந்தால் நமக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா 375 ரூபாய் லாஸ் ஆயிருக்கும். ஸோ இதில் இருக்கிற பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு குவான்டிட்டியை வந்துட்டு உங்களால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு 300 குவான்டிட்டி எடுத்திருந்தால் 5 ஸ்டாப் லாஸ் அடிச்சிருந்து அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வந்துட்டு லாஸ் ஆயிருக்கும். அதே வந்துட்டு டார்கெட் அச்சீவ் ஆகிருக்குது. ஸோ இதன் மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா 9000 ரூபாய் வந்துட்டு லாபம் கிடச்சிருக்கும்.
ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ட்ரேடு, அதாவது 23,400 கால் ஆப்ஷனை வந்துட்டு நாம் எடுத்திருக்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா 172 ரூபா அந்த ரேட்டில் வந்துட்டு எடுத்துருக்கணும். நம்மளோட ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா, நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 167 ரூபாவாக இருந்திருக்கணும். ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா 162 ரூபாவாக இருந்திருக்கணும். இந்த கேஸில் வந்துட்டு நான் ஒரு ஆப்ஸ்ட்ராவில் போய்ட்டு ஒரு பேப்பர் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் எடுத்தேன். அதில் பார்த்திங்கன்னா 172 ரூபாய்க்கு வந்து பை ஆகிடுச்சு. ஸோ 167 ரூபா வந்துட்டு ஸ்டாப் லாஸ் அப்படின்ற இதில் வந்துட்டு வச்சுக்கிட்டு நம்ம இந்த இதில் வந்துட்டு டார்கெட் அச்சீவ் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை கேப்சர் பண்ணி மார்க்கெட் எந்த இடத்துல வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஆப்ஸ்ட்ராவில் வந்துட்டு நான் பை பண்ணது. ஸோ மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது ஒரு பியரிஷ்க்கு அப்புறம். ஸோ டார்கெட் அச்சீவ் ஆகுதா அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஸோ இப்போதைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பாசிட்டிவாக தான் காமிச்சிருக்குது ரெக்கார்டு பிரகாரம். சில சூழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மார்க்கெட் பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்துட்டு இந்த டேட்டாஸ் வந்துட்டு நமக்கு தெரிவிக்குது. ஸோ அதன் பிரகாரம் நம்ம ட்ரேடு எடுத்துருக்குது ஆப்ஸ்ட்ரா பேப்பர் ட்ரேடிங்கில். சில ஒரிஜினல் மணியை பயன்படுத்தி இல்லை. இப்போ டார்கெட் ஹிட் ஆகுதா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகின்னு இருக்குது. ஏன்னா காலையிலே வந்துட்டு ஒரு நல்ல பியரிஷ் மூவ் கொடுத்துருச்சு வேகமாக. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே போகும். 188, 189, 202 வந்துட்டு டார்கெட் வச்சுருக்குது. ஓகே, 192லேயே வந்து பார்த்திங்கன்னா சடார்னு ஒரு ரிவர்சல். 192ன்ற லெவலை வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கண்டிப்பாக டார்கெட்டை ஹிட் பண்ணிடும். ஆனால் வந்து அதை தாண்டி போதா அப்படின்றத பார்க்கலாம். அந்த 192 அப்படின்ற இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து அதே இடத்துல ஸ்டாக்னெட் ஆகினுக்குது, மூவ் ஆகலை, அப்படியே ஹோல்ட் ஆகுது. ஸோ இந்த கேண்டலோடு வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு 1, 2, மூணாவது கேண்டலாக கூட வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு பிரேக் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த இடத்துலையே வந்து 194 வரைக்கும் போயிடுச்சு.
ஆக்சுவலாக ஆப்ஸ்ட்ராவில் பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலாக நிறைய குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். 750 750னா கிட்டத்தட்ட 1500 குவான்டிட்டி. அதனால் பெரிய லாபம் காமிக்குது 19,000 அப்படின்ற மாதிரி பேப்பர் ட்ரேடிங்கில். ஓகே, அந்த 192ன்ற அந்த லெவலை வந்துட்டு அதை பிரேக் பண்ணி போக முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த பியரிஷ் இது வந்துட்டு கண்டினியூ ஆகுது. அதாவது 23,450 வந்துட்டு செல்லர்ஸ் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, புஷ் பண்ணுறாங்க கீழே. ஓகே, மார்க்கெட் நமக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்துட்டு எக்ஸிட் ஆகிடலாம். நமக்கு பார்த்திங்கன்னா 1:2 அப்படின்ற பிரகாரம் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ மார்க்கெட் வந்து ஏதோ ஒரு வகையில் திரும்பவும் ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்குறதுக்காக அதை வந்துட்டு ட்ரேடை வந்துட்டு க்ளோஸ் பண்ணல. ஸோ நல்ல ஒரு மூவ் அப்சைடு புட் ஆப்ஷனில் இருக்குது, மேல் நோக்கி போயின்னு இருக்குது அந்த பக்கம். இந்த பக்கம் வந்துட்டு நாம் என்ட்ரி எடுத்த ப்ரைஸ் கிட்ட வந்துடுச்சு, மார்க்கெட் வந்துடுச்சு. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்துட்டு கண்டிப்பாக அடிச்சிடும் போல் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பியூட்டி. ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலாக இருக்குது. ஸோ எவ்வளோ குவான்டிட்டி வேணுமானாலும் நாம் தைரியமாக எடுக்கலாம். 50% வின் ரேட் இருந்துச்சுன்னாவே போதும், ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டில் வந்துட்டு நாம் இருப்போம் இந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு அதுக்காக தான் டிசைன் பண்ணியிருக்குது. ஸோ என்றைக்குமே ஸ்டாப் லாஸ் மாறாது. அதே மாதிரி டார்கெட்டும் 1:4 1:6 அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும். ஸோ டார்கெட் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகிடுச்சு இந்த இதில் ட்ரேடில். ஸோ இதுக்கடுத்து ரெண்டாவது ட்ரேடில் பார்த்தீங்கன்னா இதே போல் 75 குவான்டிட்டி வந்துட்டு எடுத்திருந்தால் நமக்கு வந்துட்டு ஸ்டாப் லாஸ் ஆக்சுவலாக வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடுச்சு. ஸோ 375 ரூபா லாஸ். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா 2250 ரூபா கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1:6 அப்படின்னு வச்சுருக்குது. எக்ஸ்பெக்டன்சி வீடியோலே பார்த்துருப்போம். 1:2 அப்படின்ற இதில் வச்சாவே நமக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக தான் இருப்போம். ஸோ இந்த ட்ரேடில் பார்த்தீங்கன்னா 1:4 எல்லாம் வந்து சர்வசாதாரணமாக வந்துட்டு ஹிட் ஆகிடுச்சு. ஸோ அந்த இடத்துல 192 அப்படின்ற அந்த விலையை வந்துட்டு தாண்ட முடியல. ஸோ அதுவே நமக்கு ஒரு சிக்னல். ஸோ அந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆயிருந்தோம் அப்படின்னா கூட நமக்கு வந்துட்டு ஒரு 1500 ரூபா வந்துட்டு லாபம் கிடச்சிருக்கும். ட்ரேட் எக்ஸ்பெக்டன்சி அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி அதே போல் இந்த ஸ்ட்ராட்டஜியும் வந்துட்டு அதை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருக்கிறோம். ஸோ மேற்கொண்டு இதை பற்றி பேசுவோம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.